மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது டிவி சீரியல்கள் தான். அதிலும் குறிப்பாக ஜீ தமிழ் சீரியல்களை சொல்லலாம். காலை முதல் மாலை வரை ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுமே மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. என்னதான் சீரியல்கள் கதை விறுவிறுப்பாக இருந்தாலும் சில சீரியல்களின் கதை மக்கள் மத்தியில் ஏனோ எடுபடாமல் போய்விடுகிறது. ஒரு சில சீரியலுக்கு மக்கள் மத்தியில் அமோகமான வரவேற்பும் கிடைத்து வருகிறது. குறிப்பாக Veera, Karthigai Deepam, Anna, Ninaithale Inikkum, Meenachi Ponnuga இப்படி பல சீரியல்களை சொல்லலாம். மதிய நேரங்களில் போடப்படும் அனைத்து சீரியல்களுமே ரசிகர்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. Ninaithale இனிக்கும் மற்றும் கார்த்திகை தீபம் தொடர் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் ஒரு தொடர் முடிய இருக்கிறது. மாலை 6:30 மணிக்கு ஸ்லாட்டில் ஒளிபரப்பாகி வரும் meenachi ponnuga serial தான் விரைவில் முடிய இருக்கிறது. அந்த தகவலை ஹீரோ ஆரியன் உறுதி செய்திருக்கிறார். தற்போது அவர் பதிவிட்ட இந்த செய்தி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.